ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் உண்மையும் பொய்மையும்ல மக்கள் அன்றாடம் பாதிக்கக்கூடிய நாட்டு நடப்புகள், கரண்ட் ஈவெண்ட்ஸ், அரசியல் முடிவுகள் எல்லாற்றையும் பற்றி நம்ம அலசி ஆராயிறது தான் இந்த சேனலோட ஒரே நோக்கம். அதன் தொடர்ச்சியாக தான் நம்ம போன வாரம் ஒரு பதிவை பார்த்தோம். இந்த வாரத்தில் நம்ம E20 petrol அப்படின்னு ஒன்று மத்திய அரசு இப்போ இந்தியா முழுமையும் அமல்படுத்துறாங்க. இந்த E20 பெட்ரோல்னா என்ன, அதோட சாதக பாதகங்கள் என்ன, அதை எப்படி அவங்க இன்ட்ரடியூஸ் பண்றாங்கிற எல்லாவற்றையும் பத்தி விரிவாக நம்ம பார்க்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டா தான் நமக்கு நம்ம வாழ்க்கையில எல்லா மனிதர்களுக்கும் பாதிக்கக்கூடிய மிக முக்கியமான இந்த E20 பெட்ரோல்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சா தான் ரீசன்ட் டெசிஷன் சொல்லுவாங்க. அதாவது ஒரு டெமோக்ரஸில, ஒரு ஜனநாயகத்துல காரணத்தை கூறி ஒரு முடிவெடுக்க வேண்டும் அப்படின்றது ஒரு கோட்பாடு உண்டு. அந்த கோட்பாடு படி எத்தனை பேருக்கு இந்த E20 petrol ஒன்று வரப்போகுதுங்கிறது தெரியுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்குது. அதனால இந்த பதிவுல நம்ம இந்த E20 petrol குறித்து விரிவா பார்க்க போறோம். சரி, அது என்ன E20? ஈங்கிறது எத்தனால், அதாவது எத்தில் ஆல்கஹால்னு சொல்லுவாங்க. அதை குறிக்கிற ஒரு வகையாத்தான் ஈங்கிற அந்த வார்த்தை வந்திருக்கு. அந்த 20ங்கிறது 20%, அதாவது நம்ம போடக்கூடிய பெட்ரோல்ல 20% எத்தனால் இருக்கும். இது என்ன பெரிய மாற்றம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதுவரைக்கும் நம்மளுடைய பெட்ரோல் 100% பெட்ரோலா தான் இருந்துச்சு. கடந்த சில நாட்கள E5 E10 சொல்றாங்க. அதாவது 10% வரைக்கும் பெட்ரோல் எத்தனால் இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அதுல என்ன மாற்றம்னா, பெட்ரோல் 100% பெட்ரோல், அதாவது 100% பெட்ரோல்னா முழுக்க முழுக்க ஹைட்ரோ கார்பன்கள் இருக்கும். இந்த E20 பெட்ரோல்ல அதுல ஒரு 20% எடுத்துட்டு எத்தனால் கலந்துடுறாங்க. அதுதான் அந்த E20 petrol. இதுதான் E20 பெட்ரோல்னா என்ன அப்படிங்கிறது நமக்கான ஒரு வரையறையா நம்ம அதை வச்சுக்கலாம். சரி, E20 petrol இருக்க, அப்ப E20 diesel இருக்கான்னு ஒரு கேள்வி வரும். E20 diesel கிடையாது. ஏன்னா எத்தனாலையும் டீசலையும் கலக்க முடியாது. அதனால தற்போதைக்கு E20 petrol மட்டும்தான் அரசாங்கம் நமக்கு விநியோகம் பண்ணுது. அதுவும் கம்பல்சரி விநியோகம். இனிமேல் கிடைக்கக்கூடிய எல்லா பெட்ரோலும் E20 petrol தான் கிடைக்கும், உங்களுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ. அதுக்கு மேல NP octane 100ன்னு ஒண்ணு சொல்றாங்க. அந்த ஒரே ஒரு பெட்ரோல் மட்டும்தான் எத்தனால் கலக்காத பெட்ரோலா இருக்கும்னு சொல்றாங்க. மற்ற எல்லாமே எத்தனால் கலந்த பெட்ரோலாகத்தான் கிடைக்கும். அந்த NP ஆக்டேன்ங்கிறது கிட்டத்தட்ட ஒரு லிட்டருக்கு 150 ரூபாய்க்கு மேல இருக்குன்றாங்க. அதனால நம்மள மாதிரி சாமானிய மக்களால் அதை வாங்க முடியாது. சரி, இந்த E20 petrol இப்ப கொண்டு வர்றதுக்குரிய காரணம் என்ன நமக்கு தெரியணும் இல்லையா? எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம ஆரம்பிக்கும் போது அதோட நதி மூலம் என்ன, ரிஷி மூலம் என்னன்னு பார்த்து ஆரம்பிக்கணும். நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, குளோபல் வார்மிங், புவி வெப்பமயமாகுதல் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை குறித்து எல்லா நாடுகளும் சேர்ந்து இந்த வெப்பமயமாகுதலை குறைக்கணும்னு 1993ல United Nations Framework Convention on Climate Change, அதாவது இந்த 1993ல United Nations Framework Convention for Climate Change ஒரு மீட்டிங் கூட்டி அந்த மீட்டிங்ல கிளைமேட் சேஞ்ச், அதாவது பருவநிலை மாற்றத்தை குறித்து விரிவாக விவாதிக்கிறாங்க. அப்ப மேம்போக்காக என்ன சொல்றாங்கன்னா, இந்த பருவநிலை மாற்றத்துக்கு காரணம் கிரீன் ஹவுஸ் கேசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரீன் ஹவுஸ் கேசஸ் தான் காரணம். அதை நம்ம அட்மாஸ்பியர்ல வளிமண்டலத்தில் அனுப்புறதை நம்ம குறைச்சோம்னா இந்த பொல்யூஷன் குறையும், இந்த கிரீன் ஹவுஸ் கேஸ் குறைஞ்சு இந்த வெப்பமயமாகுதல் தடுக்கப்படும் ஒரு முடிவுக்கு வர்றாங்க. இதன் தொடர்ச்சியா ஜப்பான் கியோட்டோ மாநகர்ல 2022ஆம் ஆண்டு நடக்கப்பட்ட அந்த கியோட்டோ புரோட்டோகால்னு சொல்லப்படுற அந்த இடத்துல வளர்ந்த நாடுகள் மட்டும், இந்தியா வந்து வளர்ற நாடு தான், அதனால வளர்ந்த நாடுகள் இதுல இல்லாங்கிறதுனால அந்த கியோட்டோ புரோட்டோகால் நமக்கு வராது. வளர்ந்த நாடுகள்னா நாங்கள் இத்தனை காலத்துக்குள்ள எங்களுடைய அந்த எமிஷன்ஸ், அதாவது நாங்கள் அந்த அனுப்பக்கூடிய அந்த புகைகளை, அந்த அந்த மாசுபடுதல் மாசான்களை, மாசுபடுத்தும் பொருள்களை நாங்கள் இத்தனை சதவீதம் குறைச்சுக்கிறோம்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அந்த முடிவை அவங்க சைன் பண்ணி கையெழுத்து போட்டுடுறாங்க. இந்தியா அந்த சமயத்துல 2002 கியோட்டோ புரோட்டோகால்ல வளர்ந்த நாடுகள் மட்டுமே அது கட்டுப்படுத்துறதுனால இந்தியாவுக்கு இதுல எந்த விதமான இத்தனை வகை தங்களோட மாசுபடுத்தலை குறைக்கணும்னு எந்த விதமான கட்டுப்படுத்துதலோ அல்லது ஒரு உந்துதலோ அதுல வைக்கப்படலை. ஆனா 2015ல பாரிஸ் கிளைமேட் அக்ரிமெண்ட் ஒண்ணு போடுறாங்க. இதுலதான் இந்தியா வளர்ந்த நாடுகள், குறிப்பாக இந்தியாவும் இதுல கையெழுத்திட்டு இருக்கு. கையெழுத்திட்டதுனால அந்த 2015 பாரிஸ் அக்ரிமெண்ட்ல என்னெல்லாம் சரத்துக்களுக்கு நாம் ஒப்புக்கொண்டு இருக்கிறோமோ அதை குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நம்ம நடைமுறைப்படுத்தி சாதித்து காட்ட வேண்டும் ஒரு கட்டாயத்துல இருக்கிறோம். சரி, இந்த 2015 பாரிஸ் கிளைமேட் அக்ரிமெண்ட்ல இந்தியா அப்படி என்னத்தை தான் ஒத்துக்குச்சு? உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம்? நம்ம டிவியில வழக்கம் போல ஒரு 4 சினிமா பாட்டு, ஒரு 4 சினிமா, இவர் படம் அப்படி ஓடுச்சு, இவர் படம் இப்படி ஓடுச்சு, இல்லைன்னா அதிகபட்சமா ஒரு கிரிக்கெட் மேட்சை பார்த்துக்கிட்டு இருந்திருப்போம். நமக்கு அவங்களும் சொல்ல போறது கிடையாது, நம்மளும் தெரிஞ்சுக்க போறது கிடையாது. நமக்கு என்ன முக்கியம்? நமக்கு தேவை கிரிக்கெட்டு, சினிமா இருந்தா நம்ம சந்தோஷமா இருந்துக்குவோம். அதை புரிஞ்சு அவங்க அந்த சமயத்துல அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க, நம்மளும் அதைத்தான் பார்த்துக்கிட்டு இருந்திருப்போம். அந்த பாரிஸ் கிளைமேட்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம கையெழுத்து போட்டு வந்துட்டோம். அந்த கையெழுத்து போட்டு என்னத்தெல்லாம் ஒத்துக்கிட்டோம்னா, 2005ல எந்த அளவுக்கு மாசளவு இருந்துச்சோ அதை விட 45% 2030க்குள்ள குறைச்சிருவோம். நம்ம எலக்ட்ரிசிட்டி, அதாவது மின்சாரம் தயாரிக்கிறதுக்கு நம்ம உங்களுக்கு தெரியும் ஹைட்ரோ கார்பன் சொல்லுவாங்க, கோல் பிளான்ட், ஃபாசில் ஃபியூவல்ஸ் சொல்லுவாங்க. மின்சாரம் தயாரிக்கிறத பத்தி உங்களுக்கு தெரியும், ஃபாசில் ஃபியூவல்ஸ் சொல்லுவாங்க. அதாவது தரைக்கடியிலிருந்து கிடைக்கிற அந்த பொருள்கள், பெட்ரோலு, அப்புறம் கரி, நிலக்கரி, இதெல்லாம் ஃபாசில் ஃபியூவல்ஸ் சொல்லுவாங்க. இந்த ஃபாசில் ஃபியூவல்ஸ்ல இருந்து தான் பெரும்பாலான மின் உற்பத்தி நமக்கு நடக்குது. நம்ம அதுல என்ன கையெழுத்து போட்டு வந்துட்டோம்னா, 2030க்குள்ள எங்களோட 50% மின் உற்பத்தி இந்த ஃபாசில் ஃபியூவல்ஸ்ல இல்லாம நான் ஃபாசில் ஃபியூவல்ஸ், அதாவது இயற்கையான முறையில ரினியூபிள் ரிசோர்சஸ்ல, அதாவது திருப்பி மீட்டெடுக்கக்கூடிய அந்த ரிசோர்சஸ் வந்து எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டோம். சரி, இந்த நான் ஃபாசில் ஃபியூவல்ஸ்னா என்ன? அதுதான் நமக்கு அந்த solar energy, wind energy, electrical energy எல்லாம் பண்றோம்ல, இதெல்லாம் நான் fossil fuels. Nuclear energy, இது மூலமா 50% மின் உற்பத்தியை நாங்க பண்ணுவோம், நம்ம போட்டு கொடுத்துட்டோம். முத்தாய்ப்பா 2070க்குள்ள zero emission, net zero emission, அதாவது எந்த மாசுமே வெளிப்படாத அளவுக்கு ஜீரோ எமிஷன் நாங்க கொண்டு வந்துருவோம் அப்படின்னு கையெழுத்து போட்டு வந்துட்டோம். இது கையெழுத்து போட்டது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, ஒரு சரத்துகள் உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. வெளிப்படைத்தன்மை, டிரான்ஸ்பரன்சிங்கிறத இந்தியாவில என்னைக்குமே கிடையாது. அது இருந்தாலும் நம்ம மக்களுக்கு அதை கேட்கறதுக்கு அவசியம் இல்லை. நம்ம பிஸியா நம்ம மற்ற வேலைகளை பார்த்துக்கிட்டு தானே சுத்திக்கிட்டு இருப்போம். நமக்கு வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஆயிரம் வகைகள் இருக்கு. நம்மளை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம எதுக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அவசியமே கிடையாது. அப்படித்தான் மனப்பான்மைலாம் நம்ம மக்கள் இருக்காங்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். இதுதான் இதுல நீங்க கையெழுத்து போட்டதுனால இப்ப நீங்க பாக்குறீங்க இல்லையா, நிறைய இடங்கள்ல solar energy, wind energy, nuclear energy எல்லாம் இப்ப நிறைய கொண்டு வர்றாங்க. காரணம் என்னன்னா, நீங்க கையெழுத்து போட்டு ஒத்துக்கிட்ட அந்த சதமான குறைப்பை நீங்க செஞ்சுதான் ஆகணும். அப்படி செய்யறதன் விளைவா தான் இதெல்லாம் கொண்டு வர்றாங்க. அதன் ஒரு படியாகத்தான் பெட்ரோல்ல எத்தனால் கலக்கிற இந்த இது. சரி, நீங்க பெட்ரோல் எத்தனால் கலக்கிறதுனால என்ன ஆகும்னு சொன்னீங்கன்னா, பெட்ரோல் எத்தனால் கலக்கிறதுனால சுற்றுச்சூழலுக்கு உண்மையாகவே ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா கார்பன் மோனாக்சைடு, நைட்ரஸ் ஆக்சைடு போன்ற மற்ற விஷவாயுகளும் அதுல இருந்து குறையும். இப்ப நீங்க 20% பெட்ரோல்ல நீங்க எத்தனால் கலந்தீங்கன்னா, எத்தனால் இன்னும் கம்ப்ளீட் கிளீன் ஃபியூயல் சொல்றாங்க, சுத்தமான ஒரு எரிபொருள். அதனால அது இதெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணாது. அப்போ அந்த 20% பொல்யூஷன், அதாவது சுற்றுப்புற சூழல் பாதிப்பை நீங்க தடுக்கலாம். அந்த பாரிஸ் அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டாலும் அந்த நிலையை நீங்க அடையிறதுக்கு அந்த E20 பெட்ரோலையும் கொண்டு வர்றாங்க. இதுதான் E20 petrol கொண்டு வர்றதுக்காக காரணமாக நமக்கு சொல்லப்படுது. அப்போ இந்த E20 பெட்ரோலை அவங்க எப்படி தயாரிக்கிறாங்க நமக்கு தெரிஞ்சுக்கணும். மிக மிக முக்கியமான விஷயம், இந்த E20 petrol, இந்த ஈங்கிற வார்த்தை சேர்க்கிறவங்க என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டு விஷயம் சொன்னாங்க. இது நம்ம விவசாயிகளுக்கு பயனாக இருக்கும். அதை விட மிக மிக முக்கியமான விஷயம், நம்ம நாட்டோட அந்நிய செலாவணி ரொம்ப கச்சா எண்ணெய் வாங்குறதுக்கே செலவாகுது. அதுல ஒரு பெரும் பங்கு நமக்கு மிச்சப்படும். இது எல்லாத்துக்கும் வேற ஒண்ணு சொன்னாங்களே, பெட்ரோல் விலை குறையும்னு சொன்னாங்க. ஆனா இன்ன வரைக்கும் அது குறைஞ்சுதான் நமக்கு தெரியல, நம்ம கேட்கவும் கூட நமக்கு அந்த உரிமை கிடையாது. இது மூணு சொல்லி இந்த E20 முதல்ல E5 E10 கொண்டு வந்து E20 மாத்திட்டாங்க. சரி, இந்த E20ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த எத்தனால் அதை எப்படி தயாரிக்கிறாங்கன்னு நம்ம பார்க்கணும். எத்தனால வந்து பிளான்ட் சோர்சஸ், அதாவது தாவரங்கள்ல இருந்து தயாரிக்கிறாங்க. குறிப்பா சுகர் கேன், அதாவது கரும்பு, கான், சோளம், அதுல இருந்து தான் இவங்க மெயினா தயாரிக்கிறாங்க. இந்த எத்தனால் தயாரிக்கும் போது சுகர் கேன்ல இருந்து எப்படி தயாரிக்கிறாங்கன்னா, உங்களுக்கு தெரியும், கரும்பை அந்த ஜூஸ் எடுத்து அதுல இருந்து கிறிஸ்டலைஸ் ஆகிற சுகரை பிரிச்சதுக்கு அப்புறம் கிடைக்கும் ஒரு கருப்பு கலர்ல ஒரு லிக்விட் மாதிரி கிடைக்கும். அதுக்கு பேர் தான் மொலாசஸ். இந்த மொலாசஸ்ல இருந்து தான் எத்தனால் எடுக்கிறாங்க. எப்படி எடுக்கிறாங்கன்னா, இந்த மொலாசஸ் ஃபெர்மெண்டேஷன், அதாவது நொதித்தல்னு சொல்லுவாங்களே, அதை பண்ண வச்சு அந்த மொலாசஸ்ல இருந்து தான் எத்தனால் எடுக்கிறாங்க. இதனால அரசாங்கத்தோட கூற்று என்னன்னா, மொலாசஸ்ல இருந்து எத்தனால் எடுக்கிறதுனால விவசாயிகளுக்கு இது சுகர் கேன்ல இருந்து எடுக்கிறதுனால விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆனா இதுல ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்கு, அதை யாரும் வெளியில அவ்வளவு பேச மாட்டேங்கிறாங்க. சுகர் கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கரும்பு இப்ப நிறைய விளைச்சி நிறைய நம்ம எத்தனால் இன்னும் நிறைய தேவைப்படும், நிறைய ப்ரொடியூஸ் பண்ணோம்னா sugar cane water intensive crop அப்படிம்பாங்க. அதாவது நிறைய தண்ணீரை குடிக்கக்கூடிய கிராப். அப்ப நீங்க சுகர் கேனை ரொம்ப விளைவிச்சு அதுல இருந்து எத்தனால் எடுத்தீங்கன்னா தண்ணி நிறைய செலவாகும், வறட்சி வர ஆரம்பிச்சிடும். அல்லது எப்போதுமே மழை இல்லாத காலங்கள்ல அவங்களால கரும்புல இருந்து உங்களால எத்தனால் இதே அளவுக்கு எடுக்க முடியாது. இப்ப அதற்கு ஆல்டர்னேட்டிவ்னு சொல்லுவாங்களே, அதுக்கு மாறாகத்தான் கான்னு சொல்லக்கூடிய இந்த சோளம் அவ்வளவு தண்ணி எடுக்கக்கூடியது இல்லை, அதுல இருந்து எத்தனால் தயாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் இன்னைக்கு இருக்கு. இது இரண்டுல இருந்து எத்தனால் தயாரிச்சு அந்த எத்தனாலை தான் இந்த பெட்ரோலோட மிக்ஸ் பண்ண போறாங்க. சரி, இந்த எத்தனால் வந்து சாதாரண பண்ணிட முடியுமான்னா, எத்தனாலை வந்து சும்மா மொலாசஸ்ல இருந்து நீங்க எடுத்து பிரிச்சிட முடியும். அதுக்குன்னு தனி பிளான்ட் செட்டப் பண்ணணும். அந்த பிளான்ட் செட்டப் பண்ணி அங்க இருந்து தான் எத்தனாலை ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஆக மொத்தம் பெட்ரோல் மிக்ஸ் பண்றதுக்கு இன்னொன்னு கொண்டு வந்துட்டாங்க. இது எல்லா மனிதர்களையுமே பாதிக்கும் போது அப்போ பெருமளவுல இது உற்பத்தி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். யார் யாரெல்லாம் பயனடைய போறாங்களோ உங்களுக்கும் எனக்கும் தெரியாது. வழக்கம் போல பயனடைறவங்க பயனடைஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதோட பின்னால் உள்ள உண்மைத்தன்மை நமக்கு என்னைக்குமே தெரிய வரப்போறது கிடையாது. இதுதான் இந்த E20 பெட்ரோல்னா என்னங்கிறது. இதுக்கு சாதக பாதகங்கள் என்ன நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்ப இந்த E20 பெட்ரோல்னு வந்த உடனேயே நிறைய ஆர்வலர்கள் சொல்லுவாங்க இல்லையா, ஆட்டோ ஆர்வலர்கள், அதாவது மோட்டார் ஆர்வலர்கள் வந்து இது அவ்வளவு நல்லதில்லை, உங்கள் வாகனங்களுக்கும் இன்ஜினுக்கும் இது பழுது ஏற்படுத்தும், அது மட்டும் இல்ல மைலேஜும் ரொம்ப குறையும் அப்படின்னு ஒரு முதல்ல அவங்க ஒரு தங்களுடைய சிறப்பு வாதத்தை வைக்கிறாங்க. அத பின்னால நம்முடைய மத்திய அமைச்சகம் இல்ல இல்ல அது தவறு, ரொம்ப ஒன்றும் இன்ஜினை பாதிக்காது, ஒரு சின்ன டியூனிங் பண்ணா போதும், சின்ன டியூனிங் பண்ணீங்கன்னா உங்க இன்ஜின் சஸ்டெயின் ஆயிரும், மைலேஜ் ரொம்ப குறையாது, 3% தான் குறையும், அதுக்கு மேல குறையாது, அது பழைய வண்டியில தான் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. சரி, இதற்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும்ல. யார் சொல்றது உண்மைன்னு பாக்குறதுக்கு முன்னாடி அந்த எத்தனால்னா என்னன்னு நமக்கு தெரியணும் இல்லையா? சரி, எத்தனால் நம்ம வந்து பெட்ரோலோட கலக்க போற இந்த எத்தனால் ஆன்ஹைட்ரஸ் எத்தனால்னு சொல்லுவாங்க. அதாவது தண்ணியை முழுமையாக எடுத்துட்டு முழுக்க முழுக்க ஈரப்பதம் இல்லாத இந்த எத்தனால். இப்ப ஏன் மோட்டார் ஆழ்வர்கள் இதனால நம்ம வண்டிக்கு இன்ஜின் கெடுதின்னு சொல்றாங்க? அப்படி என்ன இந்த எத்தனால்ல இருக்குங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த எத்தனால் வந்து கொரோசிவ் இன் நேச்சர்னு சொல்றாங்க, அதாவது அரிக்கும் தன்மை உடையது. இப்போ இந்தியாவில பாத்தீங்கன்னா இவங்க இந்த E20 கொண்டு வர போறேன்னு சொல்லி இது கம்ப்ளைண்ட் வெஹிக்கிள் சொல்லுவாங்க. E20 பெட்ரோல்ல ஓடக்கூடிய எல்லா கரெக்டான இன்ஜின் பொருத்தப்பட்ட இன்ஜின் இந்த எல்லா வண்டிகளும் ஏப்ரல் 1, 2023ல இருந்து தான் வருது. அதுக்கு முன்னால இருக்க எல்லா வண்டியும் E20 petrol பயன்படுத்துவதற்காக அமைக்கப்பட்ட வண்டி கிடையாது. ஏப்ரல் 1, 2023க்கு பின்பு அமைக்கப்பட்ட வண்டிகள் தான் E20 பெட்ரோலில் ஓடுமாறு அமைக்கப்பட்ட வண்டிகள். சரி, அதாவது 2 வருஷத்துக்கு முன்னால உங்க வண்டி வாங்கியிருந்தீங்க, 2 வருஷத்துக்குள்ள வாங்கியிருந்தீங்கன்னா தான் உங்க வண்டி E20 பெட்ரோல்ல ஓடுறதுக்காகவே தயாரிக்கப்பட்ட இன்ஜினோடைய மற்ற இதர பாகத்தோடையும் அமைக்கப்பட்ட வண்டி. அதற்கு முன்னால உள்ள எல்லா வண்டியும் E20 பெட்ரோலுக்கு ஓடுவதற்காக அமைக்கப்பட்ட வண்டிகள் கிடையாது. இந்த எத்தனால்ங்கிற முதலே பார்த்தோம் இல்லையா, கொரோசிவ் நேச்சர். அப்ப என்ன பண்ணும்? கொரோசிவ்னா அரிக்கும் தன்மையுடையது. இது பெட்ரோல் போட்டீங்கன்னா இது பிளாஸ்டிக்கையும் ரப்பரையும் அரிக்கும். அப்போ லாங் ரன்ல அந்த ஃபியூல் லைன்ல எல்லாம் பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. லாங் ரன்ல அப்படின்றாங்க. இது எவ்வளவு லாங் ரன்னு நமக்கு தெரியாது. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு இதுல. எத்தனாலுக்கு ஒரு தன்மை உண்டு, ஹைக்ரோஸ்கோபிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காற்று உள்ள ஈரப்பதம் இருக்கு இல்லையா, அந்த ஈரப்பதத்தை அது உறிஞ்சிக்கும், அந்த தன்மை உண்டு. முன்னாடிலாம் நம்ம வண்டியை ரொம்ப நாளா போட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு சொல்றேன். அதிகபட்சம் என்ன வண்டி பேட்டரி போகும், நீங்க பேட்டரி மாத்துவீங்க, உதைப்பீங்க, போயிருவீங்க. ஆனால் சில வாரங்களோ சில நாட்களோ ரொம்ப அதிகமான நாட்களோ நீங்க ஒரு எத்தனால் கலந்த பெட்ரோல் ஒரு வண்டியை நிப்பாட்டி விட்டு போயிட்டீங்கன்னா இந்த எத்தனால் வந்து மாய்ஸ்சர் அப்சர்வ் பண்ணி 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 தண்ணியும் அதுவும் பிரிந்து கொரோஷன் நடந்து எல்லாம் பண்ணி அது துருவெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சு இதனால மெட்டலோட ரியாக்ட் பண்ணும். ரியாக்ட் பண்ணி எங்கெங்க பிளாக் ஆகி மேஜர் ப்ராப்ளம் வரும், இன்ஜின் ப்ராப்ளம் கூட வரும் அப்படின்னு சொல்றாங்க. வழக்கம் போல நம்ம என்ன ஒரு வந்தாலும் மத்திய அரசு ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்கும். மத்திய அரசு என்ன சொல்லுது, அப்படிலாம் எதுவும் நடக்காது, ஒரு சின்ன டியூனிங் பண்ணுங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அது போக சரியாயிரும், மைலேஜ் எந்த பிரச்சனையும் வராது, 3% தான் குறையும்ன்றாங்க. ஆனா டொயோட்டா கார் என்ன சொல்லுது, 23க்கு முன்னால் உள்ள வண்டி நீங்க வாங்குனீங்கன்னா நீங்க கிட்டு மாத்துங்கன்னா டொயோட்டோவும் மாருதியும் சொல்றதா சொல்றாங்க. அதாவது கார்களுக்கு வாங்கும்போது நீங்க டொயோட்டோவும் மாருதி என்ன சொல்றாங்கன்னா அதுக்கான கிட்டுகளை கூட நாங்க போடுவோம் இப்போ அப்படின்றாங்க. அப்ப என்ன அர்த்தம், இதுக்கு முன்னால் உள்ள கார்கள்னா டூ வீலர்களுக்கும் அது பொருந்தும். அவையெல்லாம் E20 பெட்ரோலில் ஓடுவதற்கு தகுதியானவை இல்லைன்னு அவங்க மறைமுகமா சொல்ற மாதிரி நமக்கு தெரியுது. இப்போ நீங்க இந்திய ரோடுகள்ல ஓடுற வெஹிக்கிள்லாம் எடுத்துட்டீங்கன்னா, வண்டிகள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, டூ வீலர் ஆகட்டும் கார் ஆகட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா 100க்கு 80% வண்டி, 90% வண்டி கூட நீங்க சொல்லலாம் 2023க்கு முன்னால் உள்ள வண்டியா தான் இருக்கும். அப்ப அதெல்லாம் அந்த E20 பெட்ரோல்ல ஓடக்கூடிய தகுதியானதான்னா அரசாங்கம் தான் அதுக்கு விளக்கம் தெரிவிக்கணும். ஏன்னா அந்த இன்ஜின் அவங்க கணக்குப்படியே not compatible for E20. நாங்க ஏப்ரல் 1, 2023ல இருந்து வர்ற எல்லா வெஹிக்கிள் தான் E20 கம்பேட்டபிள்னா அதுக்கு மாற்று கருத்து என்ன? அப்ப அதுக்கு முன்னால் உள்ள வண்டிகள் எதுவுமே அந்த E20 பெட்ரோல்ல ஓட தகுதியானவை அல்லங்கிறத நம்ம அதை எடுத்துக்க முடியும். இப்போ இதுக்கு இப்பதான் அந்த பெட்ரோலை அவங்க அறிமுகப்படுத்துறாங்க. பாதிப்புன்னு வந்தா லாங் ரன்ல தான் நமக்கு வர ஆரம்பிக்கும். இதை சரி செய்ய என்ன உண்டுங்கிறது ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கூட கொடுக்கப்படலை நமக்கு இதுவரைக்கும். அதுதான் அந்த வெளிப்படைத்தன்மைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த வெளிப்படைத்தன்மை இந்த விஷயத்துல இல்லவே இல்லை. இப்ப நம்மளும் வண்டியை வாங்கி பெட்ரோலை ஊட்டிக்கிட்டே இருக்கோம். இன்ஜின் நாளைக்கு சீஸ் ஆச்சுன்னா நம்ம என்ன செய்வோம்? இன்ஜின்ல நாளைக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்வோம்? எந்த ஒரு தெளிவான விளக்கமும் நமக்கு எங்க இருந்து நமக்கு கொடுக்கப்படலை. இது எல்லாத்துக்கும் மேல அதே விலையத்தான் நீங்க கொடுக்குறீங்க. குறையுமா நமக்கு தெரியல. எந்த பொருள்களுக்கும் விலை குறைஞ்ச மாதிரி வரலாறும் நமக்கு கிடையாது. இப்போ நாளைக்கு வருங்காலத்துல இல்ல இதுக்கு நீங்க ஒரு கிட்ட மாத்தணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுவும் உங்களுக்கு ஒரு செலவு தான். அரசாங்கம் E5 E10 எப்ப விட்டதுன்னே நமக்கு சரியா தெரியாது. இவ்வளவு மேஜரா ஒரு விஷயத்தை கொண்டு வரும்போது அவங்க என்ன பண்ணிருக்கணும்? பொதுமக்களுக்கு பெருவாரியா அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும். எல்லா டிவிகள்லையும் எல்லா ரேடியோக்கள்லையும் எல்லா பத்திரிகைகள்லையும் இது ஒரு பெருவாரியா அனௌன்ஸ் பண்ணி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்களோட ஒரு குறைகளை கேட்டு இதை பண்ணலாமா, இல்ல ஒரு 4-5 வருஷம் கழிச்சு பண்ணலாமா அப்படின்னு நம்மளோட மக்களுடைய கருத்துக்களை கேட்டு நடந்திருந்தா தான் நமக்கு அது தெரியும். நமக்கு எங்கேயுமே இந்த அனௌன்ஸ்மெண்ட் இப்ப வரப்போகுதுங்கிறத ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி 4 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கும் எனக்கும் யாருக்குமே தெரியாதுங்கிறது தான் நம்மளோட உண்மை. திடீர்னு ஒரு விஷயத்தை இவங்களா முடிவு பண்ணி நாங்க இந்த இருந்து அமல்படுத்துவோம் நம்ம மேல திணிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவே தான் எல்லாமே இருக்கு. மக்களுக்கு அவங்க பிரச்சனையை பாக்குறதா, அதே சமயத்துல நம்ம டிவியில என்னென்ன படம் ஓடுது, எந்த படங்கள் 100 நாள் ஓடுங்கிற உலகத்திலே மிக முக்கியமான விஷயம். அதுக்கு ஃபர்ஸ்ட் முதல் நாள் டிக்கெட் எடுத்து வரிசையில் நின்று வாங்கி நம்ம பார்க்கணும், அது இன்னும் உலகத்திலே மிக முக்கியமான விஷயம். அதெல்லாம் விட முக்கியமான விஷயம் கிரிக்கெட்ல என்னாச்சுன்னு பார்த்தா தான் நமக்கு முக்கியம். அதுக்கப்புறம் தான் சாப்பாடு, அதுக்கப்புறம் உள்ள விஷயம் தானே நம்ம மக்களுக்கு. இவ்வளவு விஷயத்தை செய்ய வேண்டிய அரசாங்கம் எதையுமே நமக்கு சொல்லாம எதையுமே நமக்கு செய்யாம திடீர்னு இந்த E20ன்னு ஒரு பெட்ரோல் தூக்கி நம்ம தலையில கவுத்திடுறாங்க. சரி, அரசாங்கம் சொல்லுது இப்படி ஒண்ணும் கிடையாது, இன்ஜினுக்கு பிரச்சனை வராது, சின்ன டியூனிங் தான், 3% தான் குறையும்னா, நான் ஒரே ஒரு கேள்வி தான் உங்கள்கிட்ட கேட்க விரும்புறேன். நீங்க என் தலையில ஒரு விஷயத்தை தலையை சுமத்துறதுக்கு முன்னாடி வச்சு சுமத்த போறேன்னு எனக்கு சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஏன் நீங்க சொல்லல? ஏன் நீங்க சொல்லல? குற்றமுள்ள மனசு குறுகுறுக்குங்கிற பழமொழி உங்ககிட்ட இருக்குதோங்கிறதா எங்களுக்கு பயமா இருக்கு. நாங்க காசை கொடுத்து லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் காசை கொடுத்து ஒரு வண்டியை வாங்கிட்டோம். உங்களால எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. 1000 டாக்ஸை கட்டி தலைக்கு மேல 1000 நீங்க வச்சு எல்லா சுமையும் தாங்கிட்டு நாங்க அந்த வண்டிக்குள்ள காசை கொடுத்து வாங்கிட்டோம். இப்போ உங்களால அந்த வண்டிக்கு ஒரு நல்லது நடக்கிறதுனாலும் நீங்க கொடுக்கிற பெட்ரோல்னால அந்த வண்டி பாதிக்கும் அப்படின்னு பேசுறாங்களே, இதுக்கு நீங்க சரியான அறிவியல் பூர்வமான காரணமா நீங்க ஒரு விளக்கம் தயவு செய்து தாங்க. உங்ககிட்ட இருந்து அது இது வரைக்கும் என்ன வரலாம், அப்படி வராது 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 வராது. ஏன் வருங்கிறவன் ஒவ்வொரு விஷயத்தையும் விளக்கி இது ஹைக்ரோஸ்கோபிக்கு, இது கொரோசிவ் இன் நேச்சர், அதனால அப்படி நடக்கும்னு அவன் சொல்றான். அதெல்லாம் பாயிண்ட் பை பாயிண்ட் கவுண்டர் கூட நீங்க கொடுக்க மாட்டேங்கிறீங்க. சும்மா வந்து நடக்காது, நாங்க பார்த்துட்டோம், இது வராது, 3% தான் டிப் குறையுது, 3% டிப் குறையுதுன்னா குறையுது, அதனே அதுவாச்சும் ஒத்துக்கிறீங்களே. அப்ப சரி குறைக்குது, எங்களுக்கு மைலேஜ் குறையுது, எங்க வண்டிகள்லாம் பாதிப்பு வருது, அப்ப எங்களுக்கு கரஸ்பாண்டிங்கா பெட்ரோலை குறைங்க, விலையை குறைச்சு கொடுத்தீங்கன்னாவாச்சு சரி எங்க மேல உள்ள பளு குறையும். இப்போ நாளைக்கு நான் ஒரு வண்டி வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன், அந்த வண்டி நின்று பெரிய மேஜர் பிரச்சனையாகி நான் புது வண்டி நாளைக்கு வாங்கணும்னா அது என் மேல ஒரு தேவையில்லாத ஒரு ஃபைனான்சியல் பேர்டன் தானே. ஒரு அந்த பேர்டனை வந்து வைக்கிறதுக்கு யார் காரணம்? எனக்கு விருப்பம் இல்லாமல், என்னிடம் கேட்கப்படாமலே, என்னுடைய ஒப்பீனியன் எடுக்கப்படாமலே அரசாங்கம் என் தலையில வச்சு திணிக்கிறது E20 பெட்ரோலா தானே இருக்க முடியும். பெட்ரோல் வந்து காய்கறியோ இதோ கடை, இந்த கடையில அந்த கடையில வாங்கிக்கிறேன், ஒரே இடத்துல தான் வாங்க முடியும். எல்லா பெட்ரோல் E20னா அப்ப என் வண்டி அந்த E20 பெட்ரோலை தாங்குமாங்கிற ஒரு விஷயத்தை நம்ம யோசிக்கணும் இல்லையா? தாங்காத பட்சத்துல அந்த வண்டியை வச்சிருக்க எனக்கு நார்மல் பெட்ரோலும் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு வசதியும் அரசாங்கம் செஞ்சு கொடுக்கணும் இல்லையா? எல்லாத்தையும் நீங்க E20 complaint இல்லாத வண்டி இருக்கும்போது எல்லாத்தையுமே E20 பெட்ரோலை மாத்துறீங்கன்னா அப்ப எங்களோட நிலைமை, எங்களை பத்தி யோசிச்சு பாத்தீங்களா? எங்களுக்கு இந்த விஷயத்தை நீங்க முன்னாடியே தெரிவிச்சீங்களா? கிடையாது. 2015 நீங்க கையெழுத்து போடும் போதும் தெரியாது, அது எப்படி இப்படி எல்லாம் கையெழுத்து தான் போட்டு வந்துட்டீங்க, இப்படி இப்படிலாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம் இந்த விஷயத்தன்னு ஒரு அன்னைக்கே ஒரு டிராஃப்ட் ஃப்ரேம் ஒர்க் மாதிரி போட்டு மக்களுக்கு படிப்படியா நீங்க எஜுகேட் பண்ணியிருந்தீங்கன்னா, தெரிவிச்சிருந்தீங்கன்னா எங்களுக்கு ஓரளவுக்காச்சும் இருக்கும். நீங்க அதெல்லாம் எங்களுக்கு தெரிவிக்கிறதே கிடையாது. திடீர்னு ஒரு நாளையில இருந்து அல்லது இன்னும் 10 நாள்ல இருந்து சொல்லி குண்டை தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்கிறீங்க. எதுவுமே மக்களுக்கு வெளிப்படைத்தன்மையா தெரியறது இல்லை. அதுக்கு பாதி குறைய மக்களும் ஏத்துக்கணும், நான் ஒத்துக்கிறேன், மக்களும் பாதி ஏத்துக்கணும். மக்கள் வந்து எதுல எதுல வந்து கவனம் செலுத்தணுமோ அதை செலுத்தாம, கவனம் செலுத்தக்கூடாத தகாத விஷயங்களை செலுத்தி அதை தங்கள் மனதை லயித்து கொண்டு இருக்கிறதுனால அந்த பிரச்சனை வருது, நான் ஒத்துக்கிறேன். ஆனா அரசாங்கிற முறையில நீங்க செஞ்சிருக்கணும், நீங்க செய்யல. இப்போ இந்த E20 petrol எங்க தலைக்கு மேல நிக்குது. இந்த E20 petrol நீங்களும் நானும் நினைச்சாலும் இதை அவாய்ட் பண்ண முடியாது. இனி வரக்கூடிய காலங்கள்ல தான் சில நாட்கள் போக போக போகத்தான் இதுல யார் கூற்று உண்மைன்னு தெரியும். ஆனா இந்த E20 petrol கூடாதுன்னு சொல்றவங்க எல்லாம் அதற்கான அறிவியல் காரணங்களை சொல்லி சொல்றாங்க. அரசாங்கம் வெறுமனே ஒன்னாகாத அரசாங்கம் நான் சொல்றேன் நீ நம்புன்னு சொல்லுது. இதில் எது நாம் எடுத்துக்கிறதுன்னு தெரியல. பாதிக்கப்பட போறது வழக்கம் போல பொதுஜனம் தான், காமன் சிட்டிசன்ஸ். அதாவது ஒரு வார்த்தை அழகா சொல்லுவாங்க, ஈனா வானா அப்படின்னா இழிச்சவன். அதுக்கு என்ன அர்த்தமா? இந்திய வாக்காளன்.
ஈனாவானான்னு அர்த்தம் இந்திய வாக்காளன். நீங்களும் நானும் தான் அந்த ஈனாவானா. வழக்கம் போல இந்த ஈனாவானாக்கள் தலையில அவங்களுக்கு தெரியாத இன்னொரு விஷயத்தை வச்சு கட்டிட்டாங்க. அதன் பலன் என்ன, இது நம்மளை பாதிக்குமா இல்ல பாதிக்காம போகுமாங்கிறதுக்கு காலம்தான் பதில் சொல்லணும். மீண்டும் வேற ஒரு முக்கியமான மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு தலைப்பை எடுத்து அது நம்ம ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, நன்மையும் தீமையும் உண்மையும் பொய்மையும் நாம் அலசி ஆராய்ந்து விசாரிப்போம். மீண்டும் சந்திப்போம்.